இதுக்குள்ளே நம்ம வீட்டில் ஒரு ஆள் கேட்பாங்க, உனக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு, நான் கொடுக்க போய் தானே காசு வந்துச்சு அப்படின்னு. அதுக்கு நம்ம எப்படி தெரியுமா இப்போ பதில் சொல்லலாம்? நான் பதில் சொல்லுவேன். இப்போ வந்து இது என்னோட காசு. ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா அது ice cream தூக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ice cream சேலஞ்ச் சாப்பிட்ற சேலஞ்ச் வைக்க போகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லை, இது நம்ம இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு காட்ட போகிறோம் உங்களுக்கு. பார்த்தலாமா? பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக காசு இருக்குது. ஐநூறுரூபா, நூறுரூபா அந்த மாதிரிலாம் இல்லை, ரெண்டாயிரம் அந்த மாதிரிலாம் இது. நான் ஒரு உண்டியல் கூட வாங்கலை. ice cream சாப்பிட்டுட்டு தூக்கி போடுற மாதிரி இருந்த டப்பாவை நான் எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து எனக்கு இதுக்கு யூஸ் ஆகிருக்கு. எதுக்கு அப்படின்னா காசு போட்டு வைக்க. தெரியுதா? இந்த காசெல்லாம் நான் எப்படி சேர்த்தேன் அப்படின்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லைஃப்பில் நம்மளுக்கு சேவிங் வந்துட்டு எவ்வளோ இம்பார்ட்டன்ட். நம்ம இப்போ நூறுரூபா ஒரு நாளைக்கு நூறுரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சிடணும் சேவிங்க்கு. ஒரு நாள் நூறுரூபா சம்பாதிக்கிறோமா, பத்து ரூபா வந்துட்டு இது நம்ம சேவிங் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வேணும் அப்படின்னு நம்ம எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வச்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் இப்படி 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 அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு நம்ம போக முடியும். அதுக்கான ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு சின்ன முயற்சினே கூட சொல்லலாம். இப்போ நான் வந்துட்டு இது இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே கடைக்கு போயிட்டு வந்துட்டு பேலன்ஸ் இருக்குமா அப்படியே சொருகி வச்சிருது. டப்பா ஓப்பன் பண்ணி இப்படியே சொருகி வச்சிருது, டப்பா ஓப்பன் பண்ணி இப்படியே சொருகி வச்சிருது. அந்த மாதிரி சொருகின காசு எல்லாமே. இதில் வந்துட்டு எனக்கு பத்தாயிரரூபா இருக்க வேண்டாம், இருபதாயிரரூபா இருக்க வேண்டாம். எனக்கு வந்துட்டு ஒரே ஒரு இரநூறுபா அல்லது முந்நூறுரூபா இருந்தாவே போதும். இது எதுக்கு அப்படின்னா நான் வந்துட்டு இதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி இவ்வளோ பத்து ரூபா இருபது ரூபா இந்த மாதிரி நான் வந்து பெருக்கி பெருக்கி சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். காயின்ஸே பார்த்திங்கன்னா இவ்வளோ வச்சுருக்கேன். காயின்ஸே பாருங்கள். அங்கங்கே சில்லற காசு இருக்குது அப்படின்னா வந்துட்டு பறக்கி போட்டுருவேன். நம்ம நம்ம ஆள் கேட்பார், இங்கே பத்து ரூபா இருந்துச்சே, இங்கே அஞ்சு ரூபா இருந்துச்சே அப்படின்னு. எனக்கு தெரியலங்க, நீங்கள் தான் எடுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் நிறைய டைமு. இன்றைக்கி வீடியோவில் பார்த்து மாட்டிக்க போகிறேன். இனிமேல் எங்கேயாவது அஞ்சு ரூபா பத்து ரூபா வச்சுருந்து காணோம் அப்படின்னா அப்படியே என் மேலே திரும்பிடுவார் ஆள்.
பரவாயில்ல, நம்ம என்ன காசை கறியாக வாக்கணும், சேர்த்து தானே வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு ஹாப்பினஸ் தான். இதில் எனக்கு நூறுரூபா வந்தால் கூட எனக்கு ஒரு மெரி மிகப்பெரிய சந்தோஷம்தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இதை நான் ஒரு ஒரு நாளுமே இந்த பத்து ரூபாய் எடுத்து வச்சா நம்மளுக்கு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு நாளைக்கு உதவும். எனக்கு சம்டைம்ஸ் கையில் காசே இல்லை, பத்து ரூபா கூட இல்லை, பால் வாங்க கூட முடியல அப்படின்னா நான் வந்துட்டு இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி நான் எடுத்துக்குவேன். எனக்கு காசே இல்லை அப்படிங்கிற நேரத்தில் கூட எனக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க காசு வந்துட்டு எனக்கு யூஸ் ஆகும். எப்படியெல்லாம் எடுத்து வச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பால் வாங்க போவோமா? பால் இப்போ அரை லிட்ரு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபாய் விற்கிதா? அதில் ஒரு மூணு ரூபாய் நிற்குமா? பால் மட்டுமா நம்ம வாங்குவோம்? ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு டைம் ஆச்சு நம்ம கடைக்கு போயிடுவோம். அந்த ஒரு டைம் கடைக்கு போகிறதுல நம்ம நூறுரூபா எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ஒரு பத்து ரூபாயாச்சும் மிஞ்சிரும் எப்படியும். ஒரு நாளைக்கு அப்படி பத்து ரூபான்னு கணக்கு போட்டு பாருங்களேன். இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ நாள் சேர்த்து வைக்கிறீங்களோ அவ்வளோ நாளுமே உங்களுக்கு வந்துட்டு சேவிங்ஸ் தான். இந்த காசு வந்துட்டு நம்ம தீலையோ இல்லை தேவையில்லாத பொருளையோ நம்ம வந்து செலவழிக்கலை. அந்த மிச்சமாகிற காசை எடுத்து வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிறனால ஒரு நாள் கண்டிப்பாக இது வந்து காசு. அதனால் ஒரு நாள் நம்மளுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும். காய் வாங்க போகிறீங்களா? பார்த்து வாங்க. நம்ம வந்துட்டு இப்போ அஞ்சு நாளைக்கு காய் வாங்க போகிறோம் அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக எப்படியாவது ஒரு காய் வந்துட்டு வேஸ்ட் ஆயிரும். அந்த ஒரு காயை எதுன்னு பார்த்து அது தேவையா இல்லையா, அதில் ஒரு பத்து ரூபா மிச்சம் கொடுத்து அந்த காய் வாங்குகிறோம்.
வாங்க காசு மாமா
அந்த காய் வந்து அழுகி போயிடுச்சோ இல்லை நம்மளால் சமைக்க முடியலையோ வேஸ்ட்டாக கீழே போடுறத அதை வாங்காமல் இருந்தோம் அப்படின்னா அந்த பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நம்மளுக்கு மிச்சம் தானே. அந்த காசை எடுத்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டுவீங்க. அப்புறமா வீட்டில் எங்கேயாவது சில்லறை காசு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்மளுக்கு தெரியாமல் எங்கேயும் காசு இருக்காது. அதனால் சில்லறை காசோ இந்த மாதிரி அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாய், நீங்கள் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் எடுத்தால் தான் தப்பு. என்னை கேட்டால் இதை எடுத்து நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணாதான் தப்பு. நம்ம எடுத்து சேஃபாக ஒரு டப்பாவில் வச்சுருக்கோம், அவ்வளோதான். அந்த மாதிரி பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்துட்டு உங்களுக்கு கை கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஒரு நாள் நான் இது உண்மையாகவே நடந்த சம்பவம், கையில் சுத்தமாகவே பணம் கிடையாது, பத்து ரூபா கூட இல்லை, அந்த நிலமை இருந்துச்சு. அப்போது நான் வந்துட்டு எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது இந்த ice cream டப்பா தான். ice cream டப்பானா ice cream சாப்பிட்ற ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு கேட்காதீங்க. ice cream டப்பாவில் நம்ம வந்து காசு பிடிச்சிருக்கோம்ல, அதை வந்து நம்ம எடுத்து பார்ப்போம் அப்படின்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் வந்துட்டு அப்பயுமே ஃபுல்லாக வந்துட்டு நான் எடுத்துக்கல. எனக்கு தேவையான காசை போதுமான அளவுக்கு நான் வந்துட்டு என்ன தேவையோ என்ன வாங்கணுமோ அதுக்கான தேவையான காசு எடுத்துகிட்டு மிச்ச காசெல்லாம் உள்ளே வச்சுட்டேன். இன்றைக்கி நான் இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வந்து காட்டுறேன். நம்ம வந்துட்டு எப்போவுமே சேமிப்பு அப்படிங்கிறத ஒன்றை வந்துட்டு கட்டாயமாக வச்சுக்கணும். உனக்கு என்னப்பா உடனே பேச ஆரம்பிச்சிருவாங்க, உனக்கு என்னப்பா வருமானம் வருது சேவிங் பண்ணுற, நான் எங்கே சேவிங் பண்ணுறது, நான் தினக்கூலி, எனக்கு நூ ஐநூறுரூபா தான் ஒரு நாளைக்கு. உங்களுக்கு ஐநூறுரூபானாலும் அதில் ஒரு நூறுரூபா எடுத்து வைங்க. ஐநூறுரூபாய்க்கு வேலை செஞ்சு ஐநூறு ரூபாயுமே வாங்கிடுறீங்க. வாங்கி அதை என்ன பண்ணுறீங்க? ஐநூறுரூபாய்க்குமே ஒரே நாளில் செலவு பண்ணிடுவீங்களா? கிடையாது இல்லை. அந்த ஒரு நூறுரூபாய் எடுத்து வச்சு பாருங்கள். நூறுரூபா எடுத்து வைக்க முடியல, உங்களுக்கு ஐநூறுரூபாய்க்கு தேவை இருக்கா? நானூற்றம்பது ரூபா தான் உங்களுக்கு சம்பளம்னு நினைங்க. நானூற்றம்பது ரூபா தான் உங்களுக்கு சம்பளம்னு நினச்சி நீங்கள் அதில் ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்து வைங்க. ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சா போதும். நீங்கள் அதே அஞ்சு வாரத்துக்கு அஞ்சு நாளைக்கு கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும் நம்ம எவ்வளோ தேவையில்லாமல் செலவு பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. அதில் உங்களுக்கு தேவையில்லாத செலவு அப்படின்னு நினச்சாலும் ஓகே, நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சாலும் ஓகே. இல்லை எப்படின்னா நம்மளுக்கு சம்பளமே நானூற்றம்பது ரூபா தான், நம்மக்கிட்ட நானூற்றம்பது ரூபா தான் சம்பளம், இந்த இதை வச்சு தான் ஓட்டி ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன். கட்டாயம் உங்களாலையும் சேவிங்ஸ் பண்ண முடியும்.
சில பேர் சொல்லுவாங்க.
உனக்கு என்னப்பா நீ யூடியூப் சேனல் வச்சுருக்க, அங்கேருந்து காசு வருது அப்படின்னு. ஏங்க காசு வருதுன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? ஏங்க பாடாப்படுத்துறீங்க, எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம பார்த்துடலாம். உனக்கு என்ன அப்படின்னு நீங்கள் எப்போவுமே யோசிக்காதீங்க. எங்களுக்கு மட்டும் இங்கே என்ன கோடி கோடியாவாக கொட்டுது? நீங்கள் கோடி கணக்குலேயே வருமானம் வாங்கினாலும் அதுலேருந்து ஒரு கால் பங்கு எடுத்து வைங்க, இல்லை அரை பங்கு எடுத்து வைங்க. உங்களுக்கு செலவு இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. கொஞ்சமாக எடுத்து வச்சு பாருங்கள். கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதில் நீங்கள் ஒரு நாள் கஷ்டப்படும் போது அந்த பணம் வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ரூபா தனியாக, ஒரு ரூபா தனியாக, அஞ்சு ரூபா தனியாக, அப்புறமா பத்து ரூபா ஒன்று, பத்து ரூபா காசு வந்து ரெண்டு இருக்குது, இருபது ரூபா காசு வந்து ஒன்று இருக்குது. அப்புறம் பத்து ரூபா தனியாக, இருபது ரூபா தனியாக, ஐம்பது ரூபா தனியாக பிரித்து வச்சிச்சு. நூறுரூவா நோட்டு பார்த்துருப்பீங்க. நூறுரூபா நோட்டு ஒன்று கிடையாது, ஐநூறுரூவா நோட்டு ஒன்று கிடையாது. நம்மளால் முடிஞ்சதை, நம்மளால் நம்ம தகுதிக்கு என்னவோ, இப்போ என்னால் ரெண்டு ரூபா தான் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா ரெண்டு ரூபா எடுத்து வைங்க. அஞ்சு ரூபா தான் எடுத்து வைக்க முடியும்னா அஞ்சு ரூபா எடுத்து வைங்க. பத்து ரூபா எடுத்து வைக்க முடியும்னா பத்து ரூபா எடுத்து வைங்க. அப்படி இல்லையா, என்ன ஒரு நாளைக்கு என்ன கிடைக்குதோ நான் அதை வந்து எடுத்து வச்சிட்றேன் அப்படின்னு ஒரு குறிக்கோள், ஒரு ஒரு மைண்டில் வந்து செட் பண்ணிக்கோங்க. நான் இவ்வளோ என் கைக்கு வருது அப்படின்னா நான் வந்து இதை வந்துட்டு இதை எடுத்து வச்சுக்கிறேன்.
எவ்வளோ காசு வந்தாலும் அது வந்துட்டு எப்படி போகுதுன்னே நம்மளுக்கே தெரியாது. அது நம்மளுக்கே தெரியும். கரெக்டு தானே? நம்ம எவ்வளோ காசு நம்ம கையில் இருந்தாலும் எப்படி கரைஞ்சி போகுதுன்னே தெரியாது, தண்ணியாட்டம் ஓடிடும். ஆமாம் தானே? இப்போ நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, நூறுரூபா சம்பளம் வாங்குற இடத்துல உங்களுக்கு வந்து சம்பளத்தை குறைச்சிட்டாங்க, தொண்ணூறுரூபா தான் உனக்கு சம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வேறு வழி இல்லை, நம்ம அந்த தொண்ணூறு ரூபாயில தான் ஓட்டி ஆகணும் குடும்பத்தை. செலவை ஓட்டி ரூபா வாங்குறீங்க, அது தொண்ணூறுரூபா தான் உங்கள் சம்பளமாக நினைங்க, பத்து ரூபாய் எடுத்து வைங்க.
ஓட்டி ஆகணும்.
என்றைக்குமே வந்துட்டு சேவிங் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கையை கொடுத்து மேலே தூக்கி தான் விடுமா ஒழிய, நம்ம சேவிங் பண்ணனால ஒரு நாளும் இப்படி பொத்துன்னு கீழே விழுகவே மாட்டோம், எந்திரிச்சு நிற்போம்.
அது நானே சொல்லியிருக்கேன், என்கிட்ட பத்து ரூபா கூட இல்லாத நிலமையில இந்த டப்பா தான் எனக்கு கை கொடுத்துச்சு. அதாவது இந்த ice cream டப்பா தான் எனக்கு வந்துட்டு கை கொடுத்துச்சு. அதே மாதிரி தான் சேவிங் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இப்போ இதில் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு இப்போ வந்து கொஞ்சம் ஒரு ஹாப்பியாக இருக்குது. எப்படி வீட்டில் இருந்துட்டு எல்லா ஜாமான் வாங்கினது போக நம்ம எடுத்து வச்ச காசில் நமக்குன்னு இவ்வளோ பைசா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது.
நம்மளும்
நான் அது எவ்வளோன்னு கையில் எழுதி வச்சுருக்கேன் எண்ணி அதை வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ரூபா காயின்ஸில் வந்துட்டு பதினஞ்சு இருக்குது, சரிங்களா? இதை நீங்கள் முடிஞ்சால் கூட்டி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டு ரூபா காயினில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது காயின் இருக்குது, சரிங்களா?
ரெண்டு
ரெண்டு ரூபா காயினில் பத்தொம்போது இருக்குது.
இருபது ரூபா
ரூபா காயின் வந்து ஒன்று இருக்குது. பத்து ரூபா காயின் வந்து ரெண்டு இருக்குது. அஞ்சு ரூபா காயின் வந்துட்டு இருபது இருக்குது.
அஞ்சு
அப்புறமா நோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ காசு. இது இந்த நம்மளுக்கு வந்துட்டு எவ்வளோதான் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் எவ்வளோ பெரிய தலைவலியே கூட ஆகட்டுமே, நம்ம கைக்கு முன்னாடி இப்படி இப்படி காசு வந்துருச்சு அப்படின்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நீங்களே நினச்சி பாருங்கள். நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் நம் நம்மளுக்கு இருக்க ப்ராப்ளமே இந்த காசு தான். வேறு ஒரு ப்ராப்ளம் நம்மளை தேடி வராது. இந்த காசால் ப்ராப்ளம் வருதா இல்லை காசுக்கு ப்ராப்ளம் வருதா, அந்த மாதிரி தான். வேறு எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு வந்து தாக்காது. இந்த மாதிரி காசை பார்க்கும்போது அது பத்து ரூபாயாகட்டும், எனக்கு வந்துட்டு இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு பத்து ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் என் கையில் இப்போ என்னோட சொந்த காசு மாதிரி இதாகிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா
நம்ம ஆள் நம்ம வீட்டில் ஒரு ஆள் கேட்பாங்க, உனக்கு காசு எங்கேருந்து வந்துச்சு, நான் கொடுக்க போய் தானே காசு வந்துச்சு அப்படின்னு. அதுக்கு நம்ம எப்படி தெரியுமா இப்போ பதில் சொல்லலாம், ஆமாம் நீங்கள் காசு கொடுத்தீங்க, நான் செலவு பண்ணியிருந்தா அது என்ன பண்ணியிருப்பீங்க, அது செலவு கணக்கு தானே, இதையும் அதே மாதிரி நினச்சிக்கோங்க அப்படின்னு தான் நான் பதில் சொல்லுவேன். இப்போ வந்து இது என்னோட காசு அப்படின்னு கூட சொல்லுவேன். இது என்னோட காசுங்க, ஏன்னா நான் வந்து பார்த்து பார்த்து வாங்கி ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து வாங்கி பார்த்து பார்த்து மிச்சம் பண்ணி வச்சுருந்தேங்க இந்த காசு, இது என்னோட காசு அப்படின்னு நான் சொல்லுவேன். இது பார்க்கும்போது எனக்கே ஒரு பூரிப்பாக இருக்குது. எப்படின்னா எண்ணற்ற சந்தோஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த காசு பார்க்கும்போது. நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும், சொல்ல வந்ததே விட்டுட்டோம் பார்த்தீங்களா, எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் நம்மளுக்கு இந்த பணத்தை பார்த்துட்டோம்னா அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எனக்கு அது இப்போ அந்த மாதிரி ஹாப்பியாக இருக்குது. இது எனக்கு நூறுரூபா வந்தால் கூட எனக்கு பரவாயில்ல, ஆனால் இதில் வந்து நான் சேவிங்கில் நான் வச்சுருந்த காசு எனக்கு ஒரு அவசர தேவை அப்படிங்கும்போது டக்குன்னு நான் எங்கேயும் போய் எதுவும் பண்ண முடியாது. நான் இப்போ என்னோடய சேவிங்லேருந்து எடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து கடனும் இருக்காது, இதை வந்து நான் யூஸ்ஃபுல்லாக ஒரு வேலைக்காக நான் வந்து பயன்படுத்திக்குவேன். அது மாதிரி தான் நீங்களும் கண்டிப்பாக சேவிங் பண்ணி பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு சொல்ல வந்ததே மறந்துட்டேன். பத்து ரூபா நோட்டில் வந்துட்டு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு நோட்டு இருக்குது. பத்து ரூபாயில் வந்துட்டு முப்பத்தி மூணு நோட்டு இருக்குது. இருபது ரூபாயில் பார்த்தீங்கன்னா எட்டு நோட்டு இருக்குது. இருபது ரூபாயில் எட்டு நோட்டு. அப்புறம் ஐம்பது ரூபாயில் ஒரே ஒரு நோட்டு தான். வேறு நூறுரூபாயோ இரநூறுபாயோ அந்த மாதிரி ஒரு நோட்டு கூட நான் சேர்த்து வைக்கல. வெறும் பத்து ரூபா, அஞ்சு ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா எனக்கு கிடைக்கிறத எடுத்து போட்டேன். எனக்கு இப்போ கையில் வந்தது பார்த்திங்கன்னா இவ்வளோ காசு வந்திருக்கு. இதை நான் வந்துட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக ஒன்றுக்கு தான் நான் செலவு பண்ணுவேன். இதை வந்து ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்துருக்கோம். கஷ்டப்பட்டு நம்ம எடுத்து போடும்போது தான் நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கஷ்டம் மீன்ஸ் நம்ம செலவு கூட கையில் காசு இல்லாமையே எடுத்து போடுறோமே இதில் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எண்ணற்ற மகிழ்ச்சி. எனக்கு இந்த ice cream பாக்ஸ் தான் எனக்கு கை கொடுத்துருக்கு.
மகிழ்ச்சியாக
அதனால் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் உண்டியலோ வேறு எதுவுமே வாங்கி போடல. சாதாரணமாக தூக்கி போடக்கூடிய ஒரு ஐஸை சாப்பிட்டுட்டு தூக்கி போடக்கூடிய ஒரு டப்பா இதாக வாங்கிட்டு வருவோம்ல.
வாங்கிட்டு வருவோம்.
சாதாரணமாக ஒரு டப்பா, அந்த கடல மிட்டாய் போட்டு வச்சுருப்பாங்க, அந்த டப்பா வாங்கிட்டு வந்து ஏதாவது மசால் பொடி போட்டுப்போம். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு டப்பா மூடி மாதிரி இருக்கிறதுல நீங்கள் எடுத்து உங்களுக்கு கை கிடைக்கிறத போட்டு வச்சு அதை ஒரு நாள் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இதுதான் நான் இன்றைக்கி சொல்லணும்னு விரும்புகிறேன். எல்லாருமே சேவிங் முன்னேறதுக்கு ஒரு ஸ்டெப் அது வந்துட்டு பேக் போன் மாதிரி இருக்கும். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.